அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் சேனல்ல இன்றைய காணொளியில் நாம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு வித்தியாசமான தலைப்பை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும் வள்ளலார் அப்படிங்கிறது யார் அப்படின்னு கேட்டா எல்லாருமே சொல்லுவாங்க, நம்முடைய தெய்வமாகிய ராமலிங்க பெருமானார் வள்ளலார். எப்பா இது குழந்தைக்கு கூட தெரியும்பா, இதுல என்ன தலைப்பு அப்படின்னு கேட்கலாம். நான் இன்னைக்கு பேச போகிற தலைப்பே என்னன்னு கேட்டீங்கன்னா, வள்ளலார் என்பது யாருடைய பெயர்? அதான் இன்றைய தலைப்பே. வள்ளலார் என்பது யாருடைய பெயராக நம்முடைய தெய்வமாகிய நம்முடைய வள்ளலார், நம்முடைய வள்ளல் பெருமானார், நம்முடைய ராமலிங்க சுவாமிகள் யாரை சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு பெருமானாருடைய நிலையையும் இப்ப பார்க்க போகிறோம். நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய திரு அருட்பாவில் இரண்டாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ள நெஞ்சை தேற்றல் எனும் தலைப்பில் இடம்பெற்றுள்ள முதல் இரண்டு பாடல்களைத்தான் இன்னைக்கு வள்ளலார் யாருடைய பெயர் என்பதற்கான ஆதாரமாக நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல பெருமானார் சொல்றாங்க, தலைப்பை பாருங்க, நெஞ்சை தேற்றுவது, நெஞ்சை ஆறுதல் செய்வது, நெஞ்சுக்கு ஆதாரம் கொடுப்பது. நெஞ்சை தேற்றுறாங்க பெருமானார். கொஞ்சம் இழைச்சு போன நெஞ்ச மனச பெருமானார் தேற்றுவதாக இந்த பதிகம் அமைந்திருக்கிறது. அதில் பெருமானார் சொல்கிறார், சென்று வஞ்சர்தம் புறக்கடை நின்று திகைக்க எண்ணும் என் திறனிலா நெஞ்சே, ஒன்றும் அஞ்சலை என்னுடன் கூடி ஒற்றியூர்க்கு இன்று வருதியே, மன்றுள் மேவிய வள்ளலார் மகிழ்ந்து வாழ்கின்றார், அவர் மலரடி வணங்கி நன்று வேண்டிய யாவையும் வாங்கி நல்குவேன் என்னை நம்புதி மிகவே. எப்படி சொல்றாங்க பெருமானார்? சென்று வஞ்சர்தம் புறங்கடை நின்று. இந்த மனசு என்ன பண்ணுது?
யாரு வீட்டுக்கு போகுது? வஞ்சகம் நிறைந்த வஞ்சவருடைய வீட்டுக்கு நீ சென்று அவங்களுடைய புறங்கடை பின்னால நின்னு திகைச்சிட்டு இருக்குதா மனசு. திகைக்க என்னும் என் திறனிலா நெஞ்சே, உனக்கு திறனே இல்லை, அப்படி எண்ணுவதற்கு கூட உனக்கு திறனில்லாத நெஞ்சாக இருக்கிறது. திகைக்க என்னும் என் திறன் இல்லா நெஞ்சே ஒன்றும் அஞ்சவை, ஒன்னும் பயப்படாத, என்னுடன் கூடி என்னோட சேர்ந்து ஒற்றியூருக்கு என்று வருதியே, திருவொற்றியூருக்கு இன்னைக்கு நீ வந்தினா, திருவொற்றியூர்ல யாரு இறைவனாக இருக்கிறார்? ஒற்றியூர் தியாகேசர், தியாகேச பெருமான் அங்கு ஒற்றியூர்ல இருக்கிறாங்க. அதை பெருமானார் சொல்றாங்க, ஒற்றியூருக்கு இன்று வருதியே அங்கு மன்றுள் மேவிய வள்ளலார் மகிழ்ந்து. அங்க இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு பெருமானார் என்ன பேர் வைக்கிறாங்கங்க? இதுவரைக்கும் எல்லாரும் தியாகேஸ்வரரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பெருமானார் சொல்கிறார், தெய்வத்தின் பெயர் வள்ளலார். மன்றுள் மேவிய வள்ளலார் மகிழ்ந்து வாழ்கின்றார். அங்கே எப்படி வாழ்கிறார் வள்ளலார்? மகிழ்ந்து வாழ்கின்றார். அவர் மலரடி வணங்கி நன்று வேண்டிய யாவையும் வாங்கி, அவருடைய மலரடியை வணங்கினா உண்மையானது எல்லாம் கிடைக்கும். வாங்கி நல்குவேன், வாங்கி நான் உனக்கு கொடுப்பேன், கவலைப்படாத, நான் வாங்கி உனக்கு தர்றேன், நீ திகைப்படையாத. வஞ்சகர் நெஞ்சுக்கு, வஞ்சகருடைய வீட்டுக்கு போய் அஞ்சிக்கிட்டு நிக்கிறிய, திகைச்சு போய் நிக்கிறிய, உனக்கு ஒரு திறனும் இல்லையே, உனக்கு பலமே இல்லையே, அதெல்லாம் வேண்டாம், அங்கெல்லாம் போகாத, என் கூட வா, என் நெஞ்சமே, கவலைப்படாத, என்னுடைய அன்பான நெஞ்சம் இல்லையா, வள்ளலார் இருக்கிறார், நான் உனக்கு நன்மையானது எல்லாத்தையும் வாங்கி தருவேன் அப்படின்னு ஐயா சொல்றாங்க. அடுத்த பாடல சொல்றாங்க, தீது வேண்டிய சிறியர் தம் மனையில் சென்று நின்று நீ திகைத்திடல் நெஞ்சே. மனசு திரும்ப என்ன பண்ணுது? தீது வேண்டிய தீமையே செய்யக்கூடிய சிறியவர்கள் தம் மனையில், சிறியவங்களுடைய வீட்டுக்கு போய் நின்று சென்று நின்று அங்க போய் மனசு நிக்குது. மனசு எங்க நிக்குது? தீமையே செய்யக்கூடிய சிறியவர்கள் வீட்டுல போய் நின்னுகிட்டு இருக்கு. நீ திகைத்திடே நெஞ்சே, நீ அங்க போய் திகைச்சு போய் நின்னுட்டு இருக்க, அப்படியெல்லாம் நீ திகைப்படைய வேண்டாம். யாது வேண்டுதி, உனக்கு என்ன வேணும் என் மனசே, உனக்கு என்ன வேணும், ஏன் திகைச்சு போய் நிக்கிற, ஏன் பயப்படுற, ஏன் கவலைப்படுற நீ, இதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். யாது வேண்டுதி வருதி என்னுடனே, என் கூட வா, ஒண்ணும் கவலைப்படாத, அங்கெல்லாம் போகாத, என்னுடன் வா. யானர் மேவிய ஒற்றியூர் அகத்து மாது வேண்டிய நடன நாயகனார் வள்ளலார் அங்கு வாழ்கின்றார். எங்கு வாழ்கின்றார்? ஒற்றியூரில் வாழ்கின்றார். வள்ளலார் அங்கு வாழ்கின்றார் கண்டாய். இது வேண்டியதென்னும் முன் அளிப்பார். நான் என்ன கேட்கிறனோ நான் கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுப்பார். இது வேண்டியது என்னும் முன்னளிப்பார். நான் என்ன கேட்க போறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு முன்னையே கொடுப்பார். ஏற்று வாங்கி நான் ஈகுவேன் உனக்கு, அதை வாங்கி நான் உனக்கு தர்றேன். மனசே, தீமை செய்யக்கூடிய சிறியவங்க வீட்டுக்கு போகாத, வஞ்சவர்களுடைய வீட்டுல போய் புறங்கடையில் நின்று திகைச்சிட்டு இருக்காத, உனக்கு ஒரு பலமும் இல்லை. அங்கெல்லாம் போனினா நீ திகைப்படைந்து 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 ஏங்கி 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 இழைச்சு போயிடுவ. கவலைப்படாதே மனசே. யாரு? பெருமானார் மனசை தேற்றுகிறார். கவலைப்படாத, வள்ளலார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நான் அவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கி உனக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வள்ளலார் என்பது யாரின் பெயர்? இறைவனின் பெயர். அப்பனா இங்க ஒரு கேள்வி வரும். அப்படின்னா ஒற்றியூர் தியாகேஸ்வரர் சிவபெருமான் அந்த தெய்வம் பெருமானார் தான் சமய தெய்வங்கள் எல்லாம் வழிபடுவது அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, சமய தெய்வங்கள் எல்லாம் கற்பனைகள் சொல்லிட்டாங்களே, அந்த தெய்வங்கள் எல்லாம் தத்துவ விளக்கங்கள்னு சொல்லிட்டாங்களே, அப்படின்னா அந்த தெய்வத்தை வணங்கணுமா? இந்த கேள்வி வரும் இல்லையா? ஏன்னா இந்த தலைப்பை எடுக்கும் போதே எனக்கு தெரியும், இதை பேச ஆரம்பிச்சா அங்கே போய் நிற்கும் அப்படின்னு. ஆனா ஒன்றை நன்றாக நினைவில் வையுங்கள், பெருமானாருக்கு தெரியாதது நமக்கு யாருக்கும் தெரியாது. பெருமானாரின் திருக்கரத்தால் வெளியிடப்பட்ட முதல் 4 திருமுறையில் இது இரண்டாம் திருமுறையில் இருக்கிறது. பெருமானார் சமய தெய்வங்களை பற்றி பாடினாரா என்று கேட்டார். ஆம், பாடினார். அந்த சமய தெய்வங்கள் மீது ஆழ்ந்த பற்றி இருப்பவராக தன்னை காட்டிக்கொண்டாரா? ஆம், காட்டிக்கொண்டார். ஏன் இதையெல்லாம் பெருமானார் செய்தார் என்கின்ற கேள்வியும் இயல்பாக வரும். பெருமானார் தன்னை பக்தர்களின் கூட்டத்தில் ஒருவராக காட்டிக்கொண்டு எந்தெந்த தெய்வங்களின் மீது மக்களுக்கு பக்தி இருந்ததோ அந்த தெய்வங்கள் எல்லாம் இருப்பதாக உண்மையில் பாடி பெருமானார் சொல்கிறார், வண்ணம் வேறெனினும் வடிவு வேறெனினும் மன்னிய உண்மை ஒன்றென்றே. பல வண்ணங்களில் நீங்க வணங்கக்கூடிய கடவுள், பல வடிவங்களில் நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள் எல்லாமே இந்த திருச்சிற்றம்பலத்தில் இருக்கக்கூடிய கடவுளைத்தான் குறிக்கும் என்கின்ற உண்மை எனக்கு தெரியும் என்கின்ற காரணத்தினால்தான் நான் பாடினேன் என்று பெருமானார் கூறியிருக்கின்ற காரணத்தினால் பெருமானாரின் ஒரு பாடலை மட்டும் எடுத்துக்கொண்டு முடிவுக்கு வர முடியாது. பெருமானாரின் ஒட்டுமொத்த பாடல்களையும் முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று சொன்னால் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய ஒட்டுமொத்த உரைநடையும் நாம் கொண்டு வருவோம் என்று சொன்னால் பெருமானார் ஏன் பாடினார் என்பது தெரியும். பெருமானார் எந்த தெய்வங்களை பற்றிய பாடலாக இருந்தாலும் அது திருச்சிற்றம்பலத்தில் இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பற்றிய பாடல்கள்தான்.
பெருமானார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகத்தான் அனைத்து தெய்வங்களையும் பாடியிருக்கிறார். ஆகவே ஒற்றியூர் தியாகேஸ்வரர் என்று சொன்னாலும், வடிவுடை அம்மன் என்று சொன்னாலும், முருகர் என்று சொன்னாலும், பல வண்ணங்களில் பெருமானார் சொன்னதும் பல வடிவுகளில் பெருமானார் சொன்னதும் அந்த திருச்சிற்றம்பலத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கடவுளை பற்றித்தான் என்று பெருமானார் திருவாய் மலர்ந்தருளியுள்ள காரணத்தினால் இறைவனுக்கு வள்ளலார் என்கின்ற பெருமையையும் பெருமானார் வைத்தார். ஆனால் பெருமானாரே பிற்பாடு தெய்வமாக மாறிய காரணத்தினால் அந்த தெய்வமாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், அந்த தெய்வமாகிய வள்ளலார் நம்முடைய ராமலிங்க பெருமானாருக்கே வள்ளலார் எனும் திருநாமத்தை வழங்கினார். பெருமானார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வள்ளலார் என்று பாடினார். ஆனால் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானாரை ராமலிங்க சுவாமிகளையே வள்ளலாராக மாற்றினார். இன்னைக்கு ராமலிங்க சுவாமிகள் சொன்னா கூட தெரியாதவங்க இருப்பாங்க. ஆனால் வள்ளலார் என்று சொன்னால் தெரியாதவர்கள் இருக்க மாட்டார்கள். ஆக வள்ளலார் என்பது தெய்வத்தின் பெயர் என்று பெருமானார் சொன்னார். நம்முடைய தெய்வமாகிய ராமலிங்க சுவாமிகளும் தெய்வமாக ஆகிவிட்டபடியால் நம்முடைய பெருமானார் பேரும் வள்ளலார் என்றே ஆகியது. ஆகவே அந்த தெய்வமும் நம்முடைய தெய்வமும் எல்லா தெய்வமும் ஒரே தெய்வம்தான். நம்முடைய தெய்வம் ராமலிங்க சுவாமிகள் என்று அழைக்கப்படக்கூடிய வள்ளலார். அப்போ வள்ளலார் என்பது யாருடைய பெயர்? வள்ளல் ராமலிங்க சுவாமிகளுக்கு முன்னாடி வரைக்கும் அது தெய்வத்தின் பெயர். ராமலிங்க சுவாமிகள் பிறந்த பிறகு வள்ளலார் என்பது நம்முடைய ராமலிங்க சுவாமிகளின், ராமலிங்க பெருமானாரின் பெயர் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். வள்ளலார் பெருமைகள் என்ற யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களாகிய நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை, சத்விசாரத்தை ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யுங்கள். ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருப்போம் வள்ளலார் பெருமைகளோடு. நன்றி, வந்தனம்.